சிறுதானிய உணவில் முக்கியமானதான களி பாருங்க, களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரொம்ப நல்லா இந்த முருங்கைக்கீரை இந்த குழம்பு எல்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. களி கிண்டுறதுக்கு இது பேர் வந்து துடுப்பாமா. நம்ம செமையாக இருக்குது, இது வித்தியாசமாக இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அதுதான் மெயின்.
ராகி களி சேர்த்துனா சுகருக்கு நல்லது, ப்ரெஷர் குறையும், ப்ரெஷருக்கு நல்லது. ஆல்ரெடி சிறுதானியம் சேர்த்துற அளவுக்கு அந்த காலத்தில் 100 வயசு வாழ்ந்தாங்கன்னா இந்த சிறுதானியம் சாப்பிட்டதுனால தான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, பாரம்பரியமான ஆரோக்கியமான ராய்க்களி வித்து முருங்கைக்கீரை கூட்டு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது நம்ம பாட்டி வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அப்படியே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக வந்து நம்ம இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக ஒரு டிஷ்ஷில் இறங்கியிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ராய்க்களியும் அந்த முருங்கைக்கீரை கூட்டுக்கும் பார்த்திங்கன்னா வேற மாதிரி இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி சொல்லியிருக்காங்க. எங்கள் பாட்டி காலத்தில் அவங்கெல்லாம் வந்து அதிகமாக வந்து இந்த களிகளையெல்லாம் வந்து, அதாவது முருங்கைக்கீரை கூட்டு குழம்பு, அப்புறம் வந்து கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி வந்து குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிட்ருக்காங்களாமா. உங்களுக்கே தெரியும், பழைய காலத்துலலாம் இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நிறைய நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நம்மளும் வந்து செஞ்சு உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ண பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் அதை எப்படி செய்கிறது, எப்படி எல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இந்த வீடியோ ஸ்பெஷலாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோக்கு நல்லா கொடுக்குற சப்போர்ட்டில் அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம இந்த மாதிரி சிறுதானியோட உணவுகள்லாம் ஒரு சீரீஸாகவே ஃபுல்லாமே சீரீஸ் எபிசோடு மாதிரி வந்து லைனாக நிறைய நம்ம போடலாம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீரை குழம்பு செஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை கூட்டு குழம்பு அதான் நம்ம இன்னைக்கு செய்கிறோம்.
முருங்கைக்கீரை கூட்டு குழம்புக்கு ராய்க்களிக்கு காம்பினேஷன் நல்லா இருக்குது. முருங்கை தழை கூட்டு குழம்பு, மல்லி, ஜீரகம், குருமிளகு, பூண்டு, கருவேப்பிலை தழை, வரமிளகாய் எல்லாமே பச்சை தான் வைக்கணும், வறுக்கக்கூடாது. எல்லாமே ஜாரில் பச்சையை போட்டு தேங்காய் ஒரு மூடி தேங்காய் சேர்த்துட்டா நல்லாயிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, குழம்புலேயே வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான குழம்பு. நம்ம இதெல்லாம் வறுத்து அரைக்கிற குழம்பு தான் பார்த்துருப்போம். இதெல்லாம் வறுக்கவே கூடாதாம்மா, இதை அப்படியே டேரெக்டாக அரைக்கணுமாம்மா. அப்போ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது நல்லா அரைச்ச பின்ன பருப்பு, துவரம் பருப்பு கொஞ்சம் ஊற வச்சு அதை போட்டு நைஸாக அரைக்கக்கூடாது, ரெண்டே சுற்று.
ஓ, பச்சையாக அரைச்சதுக்கே ஸ்மெல்லு பாருங்கள், செமையாக இருக்குது, வேறு லெவலில்.
இந்த எல்லாமே பச்சை செலவாக இருக்கிறனால சளி பிடிச்சா நெஞ்சுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது. பச்சை செலவு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதோட பருப்பு சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புக்கு நல்ல சத்து.
சாம்பார் வைப்போம்ல, அந்த பருப்பு
அதான் துவரம் பருப்பு. துவரம் பருப்பு திருப்பினோடனே சின்ன வெங்காயம் மொட்டாட்டை தொளிச்சு வச்சுக்கணும். அதை போட்டு ஒரே சுற்று தான், நயமாக அரையக்கூடாது.
ஃபஸ்ட்டு அரைச்சது வந்து நல்லா அரைச்சிடணும். ரெண்டாவது பருப்பை போட்டது ரெண்டே சுற்று. இப்போ வெங்காயம் வந்து ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதும்.
ஒரே சுற்று.
அதாவது நார்மலாக ரஃப்பாக அடித்தா போதும்.
முழுசு முழுசாக அது இருக்கணும், அப்பதான் டேஸ்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம அரைச்சாச்சு. இதுவுமே வந்து தாளிச்சு போடாதனால பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இந்த மாதிரி தாளிக்காமல் டேரெக்டாக போடுறதுல ஹெல்த் பெனிஃபிட் எக்கச்சக்கமாக இருக்குது. அந்த சின்ன வெங்காயத்தோடைய டேஸ்ட்டு, அப்புறம் நம்ம போட்ட அந்த இது ஸ்பைசிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா அது மிளகா அந்த போட்டிருந்தோம்ல, அதெல்லாமே வந்து எல்லாமே டேரெக்டாக கருவேப்பிலைலேருந்து எல்லாமே டேரெக்டாக போட்டிருக்கறனால சூப்பராக இருக்குது. அடுத்து இப்போ நம்ம குழம்பு வைக்கிற ப்ராசஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சட்டி வச்சு கொஞ்சம் கீரை வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
முருங்கைக்கீரையில் மட்டும்தான் செய்ய முடியுமா, இல்லை எல்லா கீரையிலையுமே செய்யலாமா?
முருங்கைக்கீரையில் செய்யலாம், அகத்திக்கீரையில் செய்யலாம். அகத்திக்கீரையில் செய்யலாம்.
முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இந்த ரெண்டு கீரையில செஞ்சாலும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த களிக்கு சூப்பர் காம்பினேஷன் இருக்கும்.
இந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு போடணும். அப்போ தான் இந்த கீரை வெந்தால் பச்சையாகவே இருக்கும், கலர் மாறாமல்.
ஓகே, போடுங்க போடுங்க.
இப்போ குழம்பு தக்கன உப்பு வெறுதில் போடணும். மஞ்சத்தூள்.
எல்லாமே வந்து அரைக்கும் போது ரெடி பண்ணிடணும்.
ஆமாம்,
ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த அடுப்புல எல்லாம் எந்த ப்ராசஸிங் இல்லை.
எந்த வேலையும் இல்லை.
இப்போ அரைக்கும் போது ரெடி பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக பார்த்தீங்க, எல்லாமே நம்ம இந்த அரைக்கிற ப்ராசஸிங்லேயே தான் எல்லாமே போட்டுடணும். நம்ம தாளிக்கிற ப்ராசஸிங்லாம் இதில் இல்லை.
தாளிக்கவே கூடாது. இது இப்படி சாப்பிட்டா நெஞ்சுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லதாம்மா. நல்லா பச்சை பருப்பு, வெங்காயம்.
பாருங்க, அந்த எந்த கன்சிஸ்டன்சி பாருங்களே. நம்ம இந்த கடலப்பருப்பு சட்னி செய்வோம்ல, அதே மாதிரி பாருங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வா, சூப்பர். ஓகே, இதில் தாளிக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம குழம்பு வைக்கிறது ரெடி ஆகிட்டுமா?
குழம்பு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காலையில் டேரெக்டாக நம்ம மரத்துலேயே பொறிச்சு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்த முருங்கை கீரை. தண்ணி வந்து சூப்பராக நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
வச்சு அந்த கீரையை உள்ளே வைக்கணும். சொன்னால் இந்த கீரையை உள்ளே வச்சு ரெண்டு கொதி வந்தால் வெந்து போகும். கீரை இந்த அரைச்சி வச்சுருக்கிறோமில்ல, அதையும் ஒன்று உள்ளே ஊற்றணும். அரைச்சி வச்சுருக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை டைரெக்டாக நம்ம ஆட் பண்ணிடலாம். கீரை குழம்பு வைக்கிறது வந்து ஒரு சிம்பிளான ப்ராசஸிங், ஆனால் வந்து healthy யான டிஷ்ஷு. அந்த கீரையோட ஸ்மெல், அந்த அப்படியே பச்சை அந்த கீரையோடைய வாசம் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சூப்பராக இருக்கும். கீரை பொரியல்,
பருப்பாக தனியாக சாம்பாராக சாப்பிட்றது கஷ்டம். அதனால இப்படியும் போட்டு செய்யறது சாப்பிட்லாம்.
வா
பருப்பு குழம்பா.
ஒரு கொதி வந்தால் இறக்கிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து கீரை குழம்போடைய ஃபுல் ப்ராசஸிங்குமே முடிஞ்சுது. காரம் எல்லாமே நம்ம அதிலே ஆட் பண்ணிட்டனால ஒரு எக்ஸ்ட்ரா வேலையில் ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ்லேயே வந்து குழம்பு ரெடி. இப்போ வந்து இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா நல்லா இரும்பு சத்து இருக்குது. அதனால் வந்து எல்லாமே இன்றைக்கி செஞ்சதை ஃபுல்லாமே நம்ம பாரம்பரியமான ஆரோக்கியமான டிஷ் தான் வந்து இன்றைக்கி செய்கிறோம். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற. உங்களுக்காக தான் நம்ம இந்த மாதிரி டிஷ்ஷஸ்லாம் ட்ரை பண்ணி நம்ம வீடியோ போடுறோம் நம்ம பாட்டிட்டு சொல்லி. ஓகேங்களா? ஃபுல்லாக பாருங்கள். பாருங்க, களி கிண்டுறதுக்கு இது பேர் வந்து துடுப்பாமா. நம்ம படகு ஓட்டோம்னா நம்ம போட்டிங்கெல்லாம் போகும்போது நிறைய துடுப்பு, படகுல வந்து துடுப்பு போட்டால் தான் வந்து படகு போகும். அதே மாதிரி பாருங்க, களி கிண்டுறதுக்கு ஒரு துடுப்பு செமையாக இருக்குது. இது வித்தியாசமாக இருக்குது. நானே ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பார்க்குறேன். பாருங்க, கீரை குழம்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி கீரையை கலராக போட்டோமோ அந்த கலர் பாருங்க மாறல. நம்ம வந்து வேற ஏதோ கொதிக்க வச்சிருந்தோம்னா கொஞ்சம் கருப்பாக மாறி இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் பாருங்களேன், இந்த
அதே மாதிரி தண்ணி கீரைக்கு வேக வைக்கல, தண்ணி வைக்கல கொஞ்சம் உப்பு போட்டோம்னா அந்த கீரை கலர் மாறாது.
அதுக்கு தான் பாட்டி ஃபஸ்ட்டே வந்து உப்பு போட்டாங்க.
அதே சமயத்தில் வீட்டில் நீங்கள்லாம் கீரை கடைஞ்சிங்கனாலே அந்த கீரைக்கு தண்ணி வைக்கும்போது அதில் 2 உப்பு போட்டிங்கன்னா அந்த கீரை கலர் மாறாது, பச்சையாகவே இருக்கும்.
எல்லா கீரையுமே இல்லை டிப்ஸாக எடுத்துக்கங்க.
எல்லா கீரைக்குமே உழ வச்சுட்டு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி மேலுழ வச்சிடணும். தண்ணி பத்தலைன்னா ஊற்றிக்கிறேன்.
ஓகே, பார்த்தீங்களா, கீழேயும் வந்து சுடுதண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு, மேலேயும் வந்து அந்த ஆவி வேப்பரில் வந்து மேலே சுடுதண்ணி ரெடி ஆகிட்டு இருக்கு. குழம்பு பாருங்க சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படி அந்த எடுத்து காமிங்க, உள்ள அந்த கீரை அதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கனாலே தெரியும். சூப்பராக வந்திருக்கு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Okay, super super super. அடுத்து பாருங்க, இது ரெடி ஆகிட்டு இருக்கு. இது வந்து நம்ம சாப்பாடு வைப்போம்ல, அந்த மாதிரி ஒலை கொதிக்கணும். ஒலை கொதிச்சதுன்னா நம்ம அடுத்து நெக்ஸ்ட்டு களிக்கின்ற ப்ராசஸிங் பார்க்கலாம். இங்கே பாருங்க, தண்ணி வேற லெவலில் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ டேரெக்டாக நம்ம ராய் மாவை ஆட் பண்ணிக்கலாம். ராய் மாவை வந்து ஆட் பண்ண ஆட் பண்ண நல்லா பாருங்க, இந்த பெரிய அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுதான் மெயினு. ஒரு ஆள் வந்து கொட்டை கொட்டை ஒரு ஆள் வந்து நம்ம இதை கட்டி விடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இதுக்கப்புறம் நல்லா கிளறணும். கிளறிட்டு சுடு தண்ணி வச்சுருக்கிறோமெல்லாம் அந்த தண்ணி எடுத்து மறுபடியும் கொஞ்சம் வச்சு நல்லா ஒரு நிமிஷம் வேக வச்சு இறக்கி வச்சு நல்லா இழுத்து கிளறுனா பஞ்சு மாதிரி சடக்கு சடக்குன்னு சத்தம் கேட்கும். உருண்டை பிடிச்சி நல்லா பந்து மாதிரி உருண்டை பிடிச்சி கீரை குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அடாடாடாடாடா எத்தனை இதுக்கு நல்லது. கீரை இரும்பு சத்து, அது உடம்புக்கு நல்லது. சிறுதானியம் சேர்த்துங்கிறாங்க. சிறுதானியம் கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க இதைய, நாங்கள் ராயின்னு சொல்லுவோம். ராகி களி சேர்த்துனா சுகருக்கு நல்லது, ப்ரெஷர் குறையும், ப்ரெஷருக்கு நல்லது. ஆல்ரெடி சிறுதானியம் சேர்த்துற அளவுக்கு அந்த காலத்தில் 100 வயசு வாழ்ந்தாங்கன்னா இந்த சிறுதானியம் சாப்பிட்டதுனால தான்.
நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு செஞ்சு, நம்ம காரம் சாப்பிட பிடிக்கலினாலும் கூட கருப்பட்டியோ அல்லது சர்க்கரையோ வச்சு, சர்க்கரை பாவோ வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் நல்லது. நீங்களும் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இந்த களி வந்து வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட்டஸ்ட் சப்ஸ்கிரைபர் நேம் சொல்லிடலாம். Manakkannan thank you, Loganathan thank you, Jayaseela thank you. Okay, நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுடைய நேமையும் நம்ம சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாரம்பரியமான ஆரோக்கியமான சிறுதானிய உணவில் முக்கியமானதான களி பாருங்க. களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரவுண்டாக வேற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா திருப்பதி லட்டு மாதிரி சைஸில் சூப்பராக வந்திருக்கு களி. ஓகேங்களா? இப்போ வாங்க அப்படியே பார்ப்போம். ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து 2 உருண்டை எடுத்துட்டோம். ஒரு உருண்டையை வந்து நம்மளால் சாப்பிட முடியுமான்னு தெரியல. நீங்கள் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியுது, ஆனால் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். ஓகே, சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு பாப்போம் களி கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு நல்லா பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. நல்லா கொல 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 கொலன்னு. ஓகேங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே, சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்குது. இதில் ஒன்றும் டேஸ்ட் எதுவும் தெரியல, நம்ம அந்த குழம்புல தான் டேஸ்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம வெறும் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி. ஆனால் அந்த ராகியோடைய ஃப்ளேவர், அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. ஓகே, கரெக்டாக சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்குது. ஓகே, நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த முருங்கைக்கீரை கூட்டு குழம்பு, ஆஹா இதுதாங்க செம்ம. அப்படியே எடுப்போம். இந்த ராகி களி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இருங்க, நான் ஒரு பைட் எடுத்துகிட்டு அப்புறம் சொல்கிறேன். வாங்க, நல்லா பார்க்குறக்கே தெரியுது. நல்லா அந்த முருங்கைக்கீரையோட க்ரீன், நல்லா அந்த முருங்கைக்கீரை, அந்த குழம்பு எல்லாம் பார்க்கும்போது சூப்பராகவே இருக்குது. சாப்பிடுவோம். இன்னும் செம்ம டேஸ்ட்டுங்க. Super super super, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து லஞ்சாகவும் எடுத்துக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எது வேணால் எடுத்துக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், லஞ்சாகவும் எடுத்துக்கலாம். இதில் வந்து ராகியில் வேறு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ப்ரோட்டீனு, சுகர்லாம் வந்து கண்ட்ரோலாக இருக்க இதாகுது. அப்புறம் ஸ்கின்னெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா, நீங்களும் மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா களி சாப்பிட்டு இருந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மையாக வந்து இந்த களி சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. களிக்குன்றது வந்து ரொம்ப பிக்கஸ்ட் ப்ராசஸ்லாம் இல்லை, நார்மலான ப்ராசஸ் தான். அந்த மாவை கொட்டி கை விடாமல் அந்த துடுப்பை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி மறுபடியும் தனியாக எடுத்து வச்சு கொஞ்சம் வந்து மேலே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுற ப்ராசஸ் தான். அது வந்து ரொம்ப லாங்காக லென்த்தாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் இழுத்துட்டு இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் உங்களுக்கு ஷார்ட் ஸ்வீட்டாக நம்ம பாட்டி சொல்லியிருப்பாங்க. மற்றபடி களி செய்கிறது அந்த குழம்பு சும்மா அல்டிமேட் டேஸ்ட்டு. ஒரு தாளிச்சு ஊற்றலை, எதுவுமே பண்ணல, ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டு. இந்த நம்ம மோர் குழம்பு சாப்பிடுவோம்ல, மோர் குழம்புங்கிறத விட இந்த கூட்டு பருப்பு கூட்டுன்னு சொல்லி சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, ஓரளவுக்கு ரிலேட்டடாக இருந்துச்சு. ஆனால் வந்து healthy வைஸ் பார்த்தா நம்ம healthy தான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமான உணவு தான் வந்து எப்பயும் உணவே மருந்து அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்கலேருந்து எல்லாமே சொல்லுவாங்க. அந்த உணவே மருந்துங்கிற மாதிரி நம்ம உணவு எடுத்துக்கிற எல்லா உணவுமே வந்து இந்த மாதிரி healthy எடுத்துட்டோம்னா நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.